பெருஞ்சோதி காலை வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஃபைன் பீசஸாக சாப் செய்து கொள்ளலாம். மசாலா ஆடட். இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிள்ளை, பிரண்டை பேஸ்ட் ஆடட். பெருங்காயம், ஜாக்ரி, வறுத்த நிலக்கடலை, கடலப்பருப்பு, உளுந்து, வரமிளகாய், கல்லுப்பு சேர்த்து கொள்ளலாம். சீரகம், கொத்தமல்லி, சோம்பு அரைத்து சேர்த்து கொள்ளுங்கள். மேக்சிமம் கடையில் வாங்கும் மசாலா பொருட்கள் ஆட் செய்ய வேண்டாம். மஞ்சத்தூள், rock salt, soaked rice added. பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்திய அன்னதானம். கத்திரிக்காய் சாதம் தயாராகி கொண்டிருக்கிறது. ஃபைனலாக லைம் டு டேஸ்ட், கேஷ்யூ, கசகசா அரைத்து சேர்த்து கொண்டுள்ளோம் டு என்ரிச் the taste. பாருங்கள், ஃபண்டாஸ்டிக்காக நம்மளுடைய கத்திரிக்காய் சாதம் தயாராகி கொண்டிருக்கிறது. டுவெண்ட்டி இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஒன் ஹவர் கழிச்சு சர்வ் பண்ணலாம். டெலிஷியஸான கத்திரிக்காய் சாதம் தயாராகிவிடும்.
இன்று அனைவருக்கும் ஸ்வீட்.
வாருங்கள் அனைவரும். அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை, திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோட்டில் அமைந்துள்ளது சபை. வாரீர் அன்பு உள்ளங்களே, அருளை பெற்றுக்கொள்ளலாம் வாரீர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணை இறைவா நன்றி, கோடான கோடி நன்றி. க்யூட்டாக பியூட்டிஃபுல்லாக கத்திரிக்காய் ரைஸ் ரெடி ஆகிவிட்டது. உதிரி உதிரியாக நம்மளுடைய கத்திரிக்காய் சாதம் தயாராகிவிட்டது. நாளை மற்றொரு வித்தியாசமான காணொளியில் சாத்வீக உணவை சமைப்பது எப்படி என்று பார்க்கலாம். Bye all, stay safe, be cool, enjoy cool climate. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம்.